வாயில கை வைக்கிற கடிக்கு தரத்தை பார்ப்போம்.
இல்லை, நீங்க அப்படிதான் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆ ஐயா காமாட்சி ஐயா, நான் என்ன சொல்கிறேன் ஐயா, உங்களுக்கு என்ன வயசாகுது?
ம் ஆ என்ன வயசுனா என்ன பண்ண போறீங்க?
உங்களுக்கு என்ன வயசாகுது
மெடல் கொடுக்க போறீங்களா?
சொல்லுங்களேன். ஆ நல்ல வேலை பொண்ணு கொடுக்க போறாருன்னு கேட்காம பண்ணீங்களா?
மெடல் கொடுக்க போறீங்களா?
என்ன வயசாகுது?
அது ஒன்று தான் குறைச்சல்.
என்ன வயசாகுது? எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழு வயசு இருக்கும்.
எழுபத் எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு இருக்கும்.
நான் உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன், ஒரு ஏ எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் அயோக்கியனா இருந்தீங்க. இன்னொரு பத்து வருஷம் இருப்பீங்களா? போகிற காலத்துலையாவது கொஞ்சம் புண்ணியமாக நல்லவனா இருங்க ஐயா.
இப்போ நான் என்ன கெட்டவனாவா இருக்கேன்? நான் ஏன் யாரு கெடுதல் பண்ணேன்?
ஆமாய்யா, கெடுதியின் மொத்த உருவம் திமுகவாக இருக்கிறீங்க.
ஆ அப்படியா?
ஆமாம்
திமுகல நான் இருக்கிறதுனால கெட்ட உருவமா?
ஆமாம், அதால் தானே கெட்டவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வேண்டியிருக்குது.
அவங்க கெட்ட சார், உங்க பார்வைக்கு அவங்க கெட்டவங்களா தர்றாங்க, என் பார்வைக்கு நல்லவங்களா தர்றாங்க.
கெட்ட கெட்ட விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது இல்லைண்ணா.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நல்லமா நல்ல விஷயங்களை சொல்லும்போது ஏற்றுக்குங்க. இப்போ நீங்கள் தி நீங்கள் திமுக நல்ல விஷயம் சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன்.
நான் இப்ப நீங்க எங்க பாருங்க, இங்க இல்ல இல்ல இப்ப நீங்க நல்ல விஷயம் சொன்னீங்க.
ம்
அந்த இது தீண்டாமை இதுக்கு இந்த படுகொலைக்கு வந்து ஆவண ப படுகொலைக்கு வந்து சொன்னீங்க, நான் ஏத்துக்கிட்டேன்னா இல்லையா?
ம்
அது நீங்க சொல்றது நியாயம் இருந்தா ஏத்துக்கிற போறோம், அதுல என்ன தப்பு இருக்கு?
மனித